சென்னை பனையூரில் நடைபெறும் தவெக மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் அவசர ஆலோசனைக் கூட்டத்தில் Vijay இன் அடுத்த கட்ட பிரச்சாரம், எஸ் ஐ ஆர், பூத் கமிட்டி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பணிகள் உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புஸ்ஸி ஆனந்த் Sengottaiyan தலைமையில் இந்த ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. அருண்ராஜ், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் யுவராஜ் வழங்கிட கேட்கலாம். யுவராஜ், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில நிர்வாகிகள் மற்றும் நூத்தி இருபது மாவட்ட செயலாளர்களுக்கான ஆலோசனை கூட்டமானது இன்று சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வருகின்றது. புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நிர்வாகிகள் நிறைய பேர் தற்பொழுது கட்சியில் இணைந்திருக்கக்கூடிய நிலையில் புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் Sengottaiyan மற்றும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்தினுடைய தலைமையில் தற்பொழுது இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருப்பதாக தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் மற்றும் ஆதவ் அர்ஜுனா, சி டி ஆர் நிர்மல்குமார் உள்ளிட்ட பலர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கின்ற பங்கேற்றிருக்கின்றனர். கட்சியினுடைய பொருளாளர் வெங்கட்ராமன் உட்பட பலரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கின்றனர். அது மட்டுமல்லாமல் நூத்தி இருபது மாவட்ட செயலாளர்களும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றனர். Vijay இனுடைய அடுத்த கட்ட பிரச்சார பயணங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரச்சாரத்திற்காக ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் அந்த பிரச்சாரங்களை மேற்கொள்வது குறித்தான அந்த ஆலோசனை கூட்டமும், அதே போன்று பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு தொடர்பான ஆலோசனை கூட்டமும், அதே போன்று தற்பொழுது நிலுவையில் இருக்கக்கூடிய அந்த எஸ் ஐ ஆர் பணிகள் தொடர்பான ஆலோசனை கூட்டமும் இன்று இந்த கூட்டத்தில் விவாதிக்க இருப்பதாகவும், அதே போன்று Sengottaiyan தலைமையில் அந்த ஆலோசனையை வழங்க உள்ளதாகவும் தகவல் வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் பல மாவட்டங்களில் பொறுப்புகள் போடுவது தொடர்பான பல பிரச்சனைகள் இருப்பதாகவும், மாவட்ட செயலாளர்களுக்கு இடையில் நடக்கக்கூடிய அந்த மோதல் போக்குகளை தடுப்பதற்காகவும், பிற கட்சிகளிலிருந்து தவெகவை அணுகும் பொழுது அவர்களை எப்படி கையாள வேண்டும் என்பது தொடர்பான பல்வேறு கட்டமான அந்த ஆலோசனைகள் இன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த மாவட்ட செயலாளர்களுக்கு இந்த ஆலோசனை கூட்டத்தில் வழங்க இருப்பதாக அந்த தகவலும் வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில் பிற கட்சிகளிலிருந்து அழைப்பு வந்தால் அதனை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் இன்று நடக்கக்கூடிய அந்த ஆலோசனை கூட்டத்தில் எஸ் ஐ ஆர் பணிகள் மற்றும் இந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள், Vijay இனுடைய அடுத்த கட்ட தேர்தல் பிரச்சாரங்கள், தொகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த உத்தேச வேட்பாளர்கள் என பல்வேறு கதமா கட்டமான அந்த பணிகளுக்கு தொடர்பாக இன்று Sengottaiyan மற்றும் ஆனந்த் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெறுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.